ஒரு அழகான காட்டுல ஒரு அணில் குட்டி வாழ்ந்து வந்தான். அந்த அணில் குட்டியோட பேரு சாம். சாம் ரொம்ப இரக்க குணம் உள்ளவன். எல்லாருக்கும் உதவி செய்வான், அன்பா நடந்துக்குவான். ஒரு நாள் சாம் காட்டு வழியில நடந்து போயிட்டு இருக்கப்போ ஒரு குருவி பறக்க முடியாம அடிபட்டு கிடந்தது. அந்த குருவிக்கு சாம் தான் உதவி செஞ்சு பறக்க வச்சான். அப்புறம் ஒரு நாள் சரியான புயல் அந்த காட்டுல. சாமோட வீட அந்த புயல் நாசமாக்கிடுச்சு. சாம் வீடே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டான். அத அந்த குருவி பார்த்துட்டு அதோட நண்பர்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து சாமோட வீடு கட்டுறதுக்காக உதவி செஞ்சு வீடு கட்டியும் முடிச்சிட்டாங்க. இதுல இருந்து நம்ம ரெண்டு விஷயம் கத்துக்கலாம். ஒண்ணு, ஒற்றுமையே வலிமை. குருவி எல்லாரும் ஒன்னா சேர்ந்தனாலதான் சாமோட வீடை கட்ட முடிஞ்சது. இன்னொன்னு, நம்ம என்ன பிறருக்கு செய்யறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். சாம் அந்த குருவிக்கு உதவி செஞ்சனாலதான் அந்த குருவி சாம வீடு கட்டுறதுக்காக உதவி பண்ணுச்சு.